நடந்துடும். நம்மளுடைய எல்லா விருப்பங்களையும் நமக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு நாம் பிரபஞ்சத்தோட எப்போவுமே ஒரு கம்யூனிகேட்டில் இருக்கிறது அவசியம். அப்போது நம்ம எந்த மாதிரியான ஒரு தொடர்புல இருந்தால், நம்ம மனநிலைமையை பிரபஞ்சத்தோட எந்த மாதிரி ஒத்திசைவாக வச்சுருந்தா நம்ம கேட்குறது எல்லாத்தையும் பிரபஞ்சம் நமக்கு செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. அதை தான் நம்ம இப்போ முழுமையாக பார்க்க போகிறோம். பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறதுக்கான முதல் வழிமுறை இது ரொம்ப சிம்பிள் பட் ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து கண்ணை மூடி அமைதியாக உட்காந்து உங்களுடைய கண்ணுக்குள்ளே பிரம்மாண்டமாக இருக்கிற பிரபஞ்சத்தை கொஞ்சம் கற்பனை பண்ணிட்டு உங்கள் மனசு விட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அந்த பிரபஞ்சத்தை பார்த்து கேளுங்க. மனசு விட்டு கேளுங்க. அது ஒரு முழு விஷயமா இருக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு அது பிடிக்குமோ அந்த அளவுக்கு ஆழமாக நீங்கள் அந்த விஷயத்தை கேட்கணும்.